ஏர்லி மார்னிங் வாக் போயிட்டு அப்படியே சூப் குடிக்கலான்னு நற்பவி சூப் ஸ்பாட்டுக்கு தான் விசிட் பண்ணியிருந்தோம். இந்த ஷாப் கரெக்டா காங்கேயம் திருப்பூர் ரோட்ல பரணி மெடிக்கல் பக்கத்துல லொக்கேட் ஆயிருக்கு. மார்னிங் 5:30ல இருந்து 8 வரைக்கும் இவங்க ஷாப் ஓப்பன்ல இருக்கும். இங்க நிறைய டைப்ஸ் ஆஃப் சூப் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அதுல கொள்ளு, நீர்பூசணி, நெல்லிக்காய், மணத்தக்காளி ஜூஸ்னு நிறைய இருக்கு.
நாங்கள் வந்து 5:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இங்கே நாங்கள் கடை போடுறோம். முருங்கை சூப்பு, கொள்ளு சூப்பு, நீர்பூசணிக்காய் ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு, ஆவாரம் பொட்டி, முளைக்கட்டின பயிறு, முளைக்கட்டின வெந்தயம், ஊற வச்ச நிலக்கடலை, இதெல்லாம் வந்து டெய்லியுமே ரெகுலராக இருக்கும். வாரத்தில் 3 நாள் வந்து முடக்கத்தான் சூப் போடுறோம்.
வீட்டில் ஓடுற மாதிரி ஓட்டுறாங்க. அது சேம் டேஸ்ட்.
சரிங்க.
ஆரம்பிச்சதே எனக்கு பிடிச்சது. இது பிடிச்சதுன்னா கொஞ்சம் டீ காபி நிறுத்திட்டு பிசுக்குன்னு இருக்கு, நல்லா உடம்பு நல்லா இருக்கு.
நான் கொள்ளு சூப் ட்ரை பண்ணியிருந்தேன். பெப்பர்லாம் போட்டு நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. அண்ட் அப்படியே முளைக்கட்டின பச்சை பயிறு வாங்கி சாப்பிட்டுருந்தேன். மார்னிங் டைம்ல ஒரு நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட்டா இருந்துச்சு. அண்ட் நீங்களும் உங்க ஹெல்த்துக்கு நல்ல ஆர்கானிக் சூப் குடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதோட ஃபுல் டீடைல் வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணிருக்கோம், போய் பாருங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.